மகனே, நான் உன்னிடத்தில் சற்று பேச வேண்டும்.
என்னப்பா?
ஏதாவது அவசர வேலையோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா.
உட்கார் மகனே.
இருக்கட்டும்பா.
எனக்கு வெகு நாட்களாக ஒரு ஆசை.
சொல்லுங்க.
உன்னிடத்தில் ஒரு 5 நிமிடம் தனியாக பேச வேண்டுமே.
5 நிமிஷம் என்னப்பா, அரை மணி நேரம் பேசுங்க.
இறைவன் வரம் கொடுத்தாலும் பூசாரி கடிகாரத்தை பார்க்கிறதே.
ஜிஆர்கே, நீ போய் வண்டியில உட்கார்ற. என்னப்பா பேசணும்?
எல்லாம் உன் திருமண விஷயம்தான் மகனே. யாரையாவது மனதில் நினைத்திருக்கிறாயா?
நீங்களா பார்த்து யாரையாவது கட்டி வைப்பீங்கன்னு நானும் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க அதை பத்தி ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க. நானா எப்படிப்பா பேச முடியும்?
நான் நினைத்தேன் மகனே, நீ வாழ்க்கையில் உயரத்தில் இருக்கிறாய். நான் ஒரு தமிழாசிரியன். நான் பார்த்து.
அப்பா, டெல்லிக்கு ராஜாவானாலும் உங்களுக்கு பிள்ளை தானப்பா.
மகனே, அடுத்த தை மாதத்திற்குள் உன் கழுத்தில் தாலி ஏறும். அல்ல அல்ல, உன்னுடைய கையால் ஒரு பெண் கழுத்தில் தாலி ஏறும். அதற்கு நான் பொறுப்பு.
டேய் மருது, அந்த கண்ணுக்குட்டி பசு கட்டு. ஏண்டா பயணி, இந்த சவுல பசு தண்ணி காட்டி எத்தனை காலம் ஆச்சு? என்னடா மச மச நிக்கிற? நல்ல தேய்ச்சி குளிப்பாட்டு. என்ன அது, அந்த உழவு மாடு ராவணன் சோர்ந்தே கிடக்குது, அதை கொண்டு போய் மாட்டாசிரத்தை கட்டுப்படாதா?
அப்பா,
வாமா நாகலட்சுமி.
அப்பா, நீங்க இங்கே இருக்கீங்க? உங்களுக்காக ஒரு மணி நேரமா வீடு பூரா தேடிட்டு வர.
அடி கழுத, ஒரு மணி நேரமா நீ ஊரை சுத்தி விட்டு என்ன தேடுறியா நீ? ஏமா இப்படி வெயில அலைஞ்ச உடம்பு என்னத்துக்காகும்?
இல்லப்பா, என் சிநேகிதி பட்டமா இருக்கால, அவ வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
யாரு அந்த மளிகைக்கார பையன் மவள? நீ என்ன பண்ற, முதல்ல போய் நாகப்பனை கும்பிட்டு வர்ற. உனக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும்.
என்னப்பா விஷயம்?
முதல்ல போய் கும்பிட்டு வந்த.
சரி.
அப்பா,
என்னம்மா?
என்னப்பா இது? நாகப்பனுக்கு கொட்டாங்குச்சியில பால் வச்சிருக்கீங்க?
ராத்திரிக்குள்ள இந்த பாலை குடிச்சிட்டு என் நாகப்ப எனக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லி ஆகணுமே.
எது விஷயம் அப்பா நல்ல முடிவு?
முதல்ல நீ கும்பிட்டுக்கம்மா.
சரி, இப்ப சொல்லுங்கப்பா.
அம்மா நாகலட்சுமி, என் சிநேகித பையன் ஒருத்தன் சம்மந்தம்னு பேரு, பட்டணத்துல இருக்கான். அவனுக்கு ஒரு பையன் புரியாத படிப்பெல்லாம் நிறைய படிச்சிருக்கானா. போட்டோவில பார்த்தா ராஜா கூட்டியாட்டம் இருக்கான். உன் பொண்ண என் பையனுக்கு தரியான்னு கேட்டு கடுதாசை போட்டிருக்கான். இந்த வீட்டுல எப்ப நான் முடிவு எடுத்திருக்கேன், அதான் நாகப்பனுக்கு பாலை வச்சுட்டேன். அவன் குடிச்சிட்டு ஒரு நல்ல முடிவு சொல்லிட்டான்னா பொண்ணை பார்க்க வாடா கழுதுன்னு கடுதாசை போட்டுருவேன்.
அப்பா,
என்னம்மா?
அப்பா,
என்னம்மா?
அந்த போட்டோவை கொஞ்சம் காட்டுறீங்களா?
கழுத ஆசை பாரு. என் நாகப்ப எனக்கு ஒரு நல்ல முடிவை சொல்லாம உங்கள்கிட்ட போட்டோ காட்டிடுவேனே.
வாங்கப்பா.
நைனா, செந்தில் நைனா, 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 நீ பல கோடி வருஷம் நல்லா இருக்கணும் நைனா. உன் புத்தி மதியினால நானும் என் பொஞ்சாதியும் சந்தோஷமா இருக்க நைனா, பிரியறதே இல்லை நைனா. ஏதோ என்னால முடிஞ்ச ஒரு சிறிய காணிக்க, இதை ஏத்துக்கணும் நைனா.
கண்டிப்பா. ஆனா கொஞ்சம் அவசரமா வெளியில போயிட்டு இருக்கேன். உள்ள அண்ணிக்கிட்டே கொடுத்துருங்க.
நைனா, இது சமயபுரம் மாரியம்மன் குங்குமம், இதையாவது நெத்தியில வச்சுக்க நைனா.
சாரி மிஸ்டர் வஜ்ரவேலு செட்டியார், இதையே உள்ள அண்ணிக்கிட்டே கொடுத்துருங்க, அவங்க வச்சுக்குவாங்க. ஏன்னா எனக்கு இந்த சாமி, அம்மன் கோவில் இதுல நம்பிக்கையே கிடையாது.
நாகலட்சுமி,
என்னங்கப்பா?
என் நாகப்ப பாலை குடிச்சிட்டான், நல்ல முடிவு சொல்லிட்டான். உன் கல்யாணத்துக்கு பச்சை கொடி காட்டிட்டான். நாளைக்கு காலையிலேயே பொண்ணை பார்க்க வாடா கழுதுன்னு கடுதாசை போட்டுடுவேன். இப்ப வாம்மா, அந்த பையன் போட்டோ உனக்கு காட்டுறேன்.
வேண்டாங்கப்பா.
ஏம்மா, நீ கட்டிக்க போற பையன் போட்டோவை நீ பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டியா?
ஆசை இருக்குப்பா, ஆனா வேண்டாங்கப்பா.
அப்பா கிட்ட என்னம்மா வெக்கம், வாமா காட்டுறேன்.
வந்து பா, மத்தியானமே பீரோ திறந்து அவர் போட்டோவை திருடி பாத்துட்டேன்ப்பா.
திருட்டு கழுத திருப்பி கூட வைக்கலையே.
நமஸ்காரம். என் பேரு வரதாச்சாரி. ஆனா ஊர்ல எல்லாரும் என்ன வெங்கப்புலி வரதாச்சாரின்னு தான் கூப்பிடுவாங்க. படிப்பு BABL, தொழில் வக்கீல், பிறந்த ஊரு திருச்சி மலக்கோட்டை, வேலை செய்ய வந்த இடம் மெட்ராஸ். இத்தனை விவரங்களை தினம் படத்துக்கு முன்னாடி வந்து சொல்றேனே, நீ எனக்கு ஒரே ஒரு கேஸ் அனுப்பக்கூடாதா? இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த ஊரு கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் ஏளனமா பேசும். திருப்பதியில உன் லட்டு தான் பெருசா இருக்கே தவிர்த்து உன் இதயம் ஏன் இவ்வளவு சின்னதா இருக்கு? உன் போக்க பிடிக்காம தானே உன் பொண்டாட்டி அலமேலு மங்காபுரத்துல வந்திருக்கா. உன் போக்கனை என்னைக்கு மாத்திக்க போறேன்? கண்ணம்மா, நான் பசியோட ரெடியா இருக்கேன், எனக்கு ஒரு ரவா தோசை கொண்டு வரியா?
ஆமா, கோர்ட்டுக்கு போய் ஆர்கியூ பண்றது கிளியறது. ரவா தோசையா ரவா தோசை. என் போராத காலம் என் தோப்பனார் என் அண்ட ரெண்டு போட்டோவை காமிச்சு, ஒருத்தர் பேர் மலைக்கோட்டை வரதாச்சாரி, இன்னொருத்தர் பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி, ரெண்டு பேருமே வக்கீல். டி கண்ணம்மா, இதுல நோக்கு யாரடி பிடிக்கிறதுன்னு கேட்டேன். என் நாக்குல சனி. போட்டோவை பார்த்து ஏமாந்துட்டேன். சத்த சேப்பா இருக்கேன்னு உங்க போட்டோவை பார்த்து இந்த மலைக்கோட்டை வரதாச்சாரியே பண்ணிட்டுறேன் அப்பான்னு சொல்லிட்டேன். பேசாத அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரியை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா வைர பேசர் என்ன, தங்க ஒட்டியான என்ன, பட்டு புடவை என்ன, அதெல்லாம் கூட வேண்டாம். எல்லாத்துக்கும் மேல ஒரு குழந்தையாவது பிறந்திருக்கும். சீமாச்சூன்னு பேரும் வச்சிருப்பேன். உங்க ஜாதகத்துல குழந்தை ராசியே இல்ல.
ஏய் கண்ணம்மா, நீ யார பத்தி வேணா பேசு, அந்த பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரிய பத்தி மட்டும் பேசாதடி. என் வாழ்க்கையே நிர்மூலமாக்கிட்டான்.
என்ன நிர்மூலமாக்கினார், என்ன நிர்மூலமாக்கினார்னு கேட்கிறேன். ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சேன், ஒன்னா வக்கீலானே, முதன் முதல்ல ரெண்டு பேரும் ஒன்னாவே கோர்ட்டுக்கும் போனேன். ஒரே கேஸ்ல ரெண்டு பேரும் ஒன்னாவே வாதாடினேன், எதிரும் புதிருமா. அவர் ஜெயிச்சுட்டார், அவர் ரெண்டு நீங்க தோத்துட்டேன். தோத்துட்டேனே, பேசாத ஒரு ஆட்டோ பிடிச்சிருந்து ஆத்துக்கு வர வேண்டியதானே. அவர் ரெண்டு உங்களுக்கு சபதம் வேண்டியிருக்கு. சபதம்.
டேய் அனந்து, நான் அப்பியரான முதல் கேஸ்லயே நீ என்ன தோக்கடிச்சுட்ட. நான் உன்னை விட மாட்டேன்டா. அடுத்த கேஸ்ல நானே உனக்கு எதிராக ஆஜராக போறேன், நானே உனக்கு எதிராக வாதாட போறேன், நான் உன்னை ஜெயிக்க போறேன்டா. அது வரைக்கும் இப்ப போட்டிருக்கிற அந்த கவுனை நான் கழட்ட மாட்டேன்டா.
டேய் வரதாச்சாரி, இதை ஏன்டா அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிற? கேஸ்ல ஜெயிக்கிறதும் தோக்குறதும் சகஜம்டா. என்ன ஜெயிக்கிற வரைக்கும் கவுன கேட்ட மாட்டியா? அது வரைக்கும் கவுன கேட்டலைன்னா கவுனு நஞ்சு போயிடும்.
ஒவ்வொரு அம்மாவாசை அன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு ஊர் தூங்கினத்துக்கு அப்புறம் நானே என் கவுனை தோச்சு நானே அயன் பண்ணி நானே மாட்டிப்பேன்டா. இது இந்த கோர்ட்டுக்கு பொதுவா இருக்கிற அந்த காந்தி மேல சத்தியம்.